என்னது, நம்ம ஏரியாவில் டிப்டாப்பாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இவ்வளோ ரிச்னஸாக ஒருத்தன் வந்துக்கிட்டு இருக்கான். Hello, good morning. ஆமாம், யார் நீ? மினிஸ்டர் பானா சூனா தெரியுமா? ஓ, தெரியுமே. அந்த பானா சூனா மினிஸ்டர் தான் என்னோட ஓனர். என்னோட ஓனர் யாருன்னு தெரியுமா? ஏப்பா, சொன்னாதானே தெரியும். மிஸ்டர் அம்பானி தான் என்னோட ஓனர். என்ன அது, அம்பானி தான் உன்னோட ஓனரா? இன்னிலேருந்து நாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இப்படின்னு அவன்கிட்ட பழகி பணம் தண்ணியாக செலவாகுதே ஐயா. நம்ம கெத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காக எக்கச்சக்கமாக கடனும் வேறு வாங்கியாச்சு. இப்படியே போனால் கடன்காரனாக வேண்டியது தான். ஆமாம், பேசாமல் அவனை பார்த்து ஒரு 10 லட்ச ரூபா நம்ம கடனாக கேட்டு பார்ப்போம்.
Tomorrow.
ஆமாம், எதுக்காக என்ன தேடி வந்திருக்க? அது வேற ஒன்றும் இல்லைப்பா, ஒரு அர்ஜென்ட் செலவு, ஒரு கைமாத்துக்கு ஒரு 10 லட்ச ரூபா பணம் வேணும். அதான் உன்னை பார்த்து வாங்கிட்டு போகலாமேன்னு வந்தேன். நாளைக்கு நான் சொல்கிற இடத்துக்கு வா, நீ கேட்ட பணம் உனக்கு கொடுக்குறேன். நாளைக்கு உனக்கு ஏதாவது ஆத்திர அவசரம்னா என்கிட்ட கேளுப்பா, நான் கொடுக்குறேன்.
Tomorrow.
இங்கே தானே வர சொன்னான். காரையும் காணோம், ஆளையும் காணோம். அந்த கடையில் விசாரித்து பார்க்கலாம். இங்கே யாராவது காரில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களா? அம்பானி கிட்ட வேலை பார்க்குற ஒருத்தர் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அவரே தான்பா. எங்கே அவரு? எங்கே அவரு? இதோ நான் தான் அவர். ஆஹா, நீயா? அதான் இவ்வளோ பக்கத்துல இருந்து பார்க்குறியே, அப்புறம் ஏன் டவுட்டு? நீயான்னு வேற கேட்குற? ஏப்பா, அம்பானி கிட்ட வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு சிம்மு கடையில் வேலை பார்க்குற? ஏன் சிம் கார்டு சேல்ஸ் பண்ணக்கூடாதா? அப்போது அம்பானி கிட்ட வேலை செய்கிறேன்னு சொன்னது? ஆமாம், இது ஜியோ சிம்மு. இதுக்கு யார் ஓனர்? அம்பானி தான். அப்படின்னா நான் அம்பானி கிட்ட தானே வேலை செய்கிறேன். ஓஹோ, சிம்மை வச்சு நம்மளை கும்மிட்டானேயா. ஆமாம், அம்பானிக்கிட்ட வேலை பார்க்குறேன்னு எதுக்கியா எனக்கே அல்வா கொடுத்த? ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நீ கடன் வாங்கியிருந்த ஒருத்தர் அதை திருப்பி கேட்டப்போ நீ அவர்கிட்ட என்ன சொன்ன? ஏயா, மினிஸ்டர்கிட்ட வேலை செய்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாற்றி பொய் சொல்லி 5 லட்ச ரூபாய் என்கிட்ட கடன் வாங்கியிருக்க. யோ, மினிஸ்டர் தான் ஏன் வேலை செய்கிறேன்? அந்த கம்பெனிக்கு யார் ஓனரு? மினிஸ்டர் தானே. மினிஸ்டர் ஓனராக இருந்தாலும் நீ அங்கே வாட்ச்மேனாக தானே இருக்கிற? யோ, நான் வாட்ச்மேனாக இருந்தாலும் என் சம்பளத்தை யார் கொடுக்குறா? மினிஸ்டர் தானே கொடுக்குறாரு. அப்போ எனக்கு ஓனர் மினிஸ்டர் தானேயா? அப்போ என் ஓனர் யாருன்னு கேட்டால் நான் மினிஸ்டர் தானே சொல்லுவேன். நீ வாங்குகிற 10,000 ரூபா சம்பளத்தில் ஏன் 5 லட்ச ரூபா கடனை நீ எப்படியா அடப்ப? அந்த கவலை உனக்கு எதுக்குயா? கிளம்பு.
A Few moments later.
ஆஹா, அதை இவன் கேட்டிருக்கான் போல இருக்கு. என்ன ஃப்ளாஷ்பேக்கு முடிஞ்சதா? மினிஸ்டரோட ஏதோ ஒரு கம்பெனியில் வாட்ச்மேனாக வேலை பார்த்துட்டு மினிஸ்டர் தான் ஓனருன்னு சொல்லி 5 லட்ச ரூபா நீ கடன் வாங்கியிருக்க. அல்வா கொடுத்த உனக்கே அல்வா கொடுக்கணும்னு சொல்லி தான் உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக சேர்ந்து உன்னை எக்கச்சக்கமாக செலவு பண்ண வச்சேன். அங்கே 5 லட்சத்தை ஆட்டையை போட்ட, இங்கே 10 லட்சத்தை ஆட்டையை போட பார்க்குறியா? ஆஹா, நாம் மினிஸ்டர் தான் ஓனர்னு சொன்னோம். ஆனால் இவன் அதை விட 10 மடங்கு மேலே போய் அம்பானிக்கிட்ட வேலை பார்க்குறேன்னு சொல்லி நம்ம காசுலேயே கும்மி அடிச்சிட்டானே ஐயா. நாம் ஒருத்தனுக்கு அல்வா கொடுத்தோம், ஆனால் இவன் அதுக்கு மேலேயே நமக்கு அல்வா கொடுத்துட்டானே ஐயா. அல்வாவுக்கே அல்வா. ம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.